சரி, பேர் அவ்வளோ முக்கியமானது. இப்போ அந்த பேருக்கான முதல் எழுத்தோட அந்த விஷயத்தை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ இன்னைக்கு பிரபஞ்சம் நமக்கு TAROT CARD மூலயமா பி அப்படின்ற எழுத்துக்கான TAROT CARD தான் எடுக்க சொல்லியிருக்காங்க. வாங்க இன்னைக்கு பார்க்கலாம். பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோ பாருங்க, சூப்பராக இருக்காங்க பாருங்க. ஆட இதுலேயும் பி இருக்காங்க பாருங்க இந்த கார்டு. நீங்கள் என்னவாக நீங்கள் உங்களை நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அதை தாண்டிய விஷயம் உங்களுக்குள்ளே இருக்குது. அதை உங்களுக்கு இன்ட்யூஷன் மூலயமா உங்களுக்கு வெளிப்படும்னு இந்த கார்டு உங்களுக்கு சொல்ல வராங்க. இன்ட்யூஷன் என்னன்னு கேட்குறீங்களா? நமக்கு உள் உணர்வுன்னு சொல்லுவோம். மனசுக்கும் உள் உணர்வுக்கும் நிறைய பேருக்கு வித்தியாசம் தெரிய மாட்டேங்குது. மனசு என்ன சொல்லுது? இப்போ இன்னைக்கு கடைக்கு போகலாமா, சரிவா கடைக்கு போகலான்னு சொல்லுது. அது அன்றைக்கி போய் அதை சாப்பிடலாம் சாப்பிடலாம்னு சொல்லி ஆசைப்படுது. இதெல்லாம் மனசு. ஆனால் இன்ட்யூஷன் ஒன்று சொல்லும், இன்றைக்கி கடைக்கு போகாத, அமைதியாக வீட்டில் உட்கார, ஒரு நல்ல விஷயம் உனக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லுது. இது இன்ட்யூஷன். இன்ட்யூஷன் எப்பயுமே வந்து நம்மக்கிட்ட செய்யாதன்னு சொல்லாது. இன்ட்யூஷன் ஒரு தடவை வரும், மறுபடியும் அதை ஆராய்ச்சி பண்ணாது. ஆனால் மனசுக்குள்ளே வர எண்ணங்கள் மறுபடியும் மறுபடியும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். கடைக்கு போனால் அது கிடைக்குமா கிடைக்காதா, வேணுமா வேணாமா, வாங்கலாமா கூடாது, இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தனித்திறமை இருக்குது பாருங்கள், அந்த இன்ட்யூஷனுங்கிற விஷயத்தை கனெக்ட் பண்ணிக்கோங்க, பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணுங்க. இது எப்படி கனெக்ட் பண்ணி ஆகும்போது உங்களுக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்கள் உங்களுடைய இன்ட்யூஷனை கவனிக்க ஆரம்பிங்க. அது உங்களுடைய குடும்ப விஷயமாக இருக்கட்டும், உங்கள் பொருளாதார விஷயமாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஒரு சஜஷன் சொல்லணும், இல்லை மற்றவங்ககிட்ட கேட்டு, இன்னொன்று முக்கியமான விஷயம், மற்றவங்ககிட்ட கேட்டு வாங்குறீங்க, ஒரு விஷயம் கேட்டு சஜஷன் கேட்குறீங்கன்னா அவங்க சஜஷனை கேட்டுக்கோங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாதீங்க. உங்களுக்குள்ள இன்ட்யூஷன் சொல்ல அதை கவனிங்க, அதை பயன்படுத்துங்க, அதை பலப்படுத்துங்க, இன்ட்யூஷனை பலப்படுத்துங்க, சொல்கிறத கேளுங்க. உங்களுக்குள்ளே இருக்க ஒரு உள் உணர்வை நீங்கள் கவனிக்க ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக மாறிக்கொண்டு இருக்கிறது. வாழ்க வளமுடன். என்ற பேர் Heler Gopi Saravanan. ஏற்கனவே நம்ம ராசிகள் பேஸ் பண்ணி நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். பிரபஞ்சம் TAROT CART மூலியமாக ஒரு ஒரு ராசிக்கும் என்ன சொல்ல வராங்க அந்த மாதத்துக்கான பலன்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு ஆல்ஃபபெட்டுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் பேர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஆமாங்க, உங்கள் பெயர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களை பேர் சொல்லி கூப்பிட்டு சொல்லுங்கள் எல்லாரையும். அப்பா அம்மா அந்த அந்த விஷயம் வேறு, சித்தப்பா சித்தி அந்த மாதிரி உறவு முறைகள் வேறு. சாதாரணமாக உங்களை யாராவது பேர் சொல்லாமல் கூப்பிட்றாங்க, நிக்நேம் வச்சு கூப்பிட்றாங்க, நிக்நேம் இனிமேல் பயன்படுத்த சொல்லாதீங்க. இதோட உங்களை தம்பின்னு கூப்பிட்டா, தம்பின்னு என்ன தெரியுங்களா அர்த்தம்? தம்பினா உங்களுக்கு மேலே பெரியவர் ஒருத்தர் இருக்கார், you cannot take decision, உங்களால் ஒரு டிசிஷன் எடுக்க முடியாது. தம்பி நீ அண்ணனை கேட்டு செய்ப்பா, நீ சின்ன பையன் பெரியவங்களை கேட்டு செய். அப்போ உங்களை தம்பின்னு கூப்பிடும்போது உங்களுக்குள்ளே இருக்க தன்மை எப்படி தெரியுமா மாறும்? நமக்கு எதுவும் அவசியம் இல்லைப்பா, நமக்கு எதுவும் தெரியாது, மற்றவங்களை கேட்டு செய்யலாம். அது என்ன தெரியுமா ஆகுது? உங்களோட பொட்டன்ஷியலை வெளியில் கொண்டு வர தடுக்கிறது. யார பெரியவங்களை உங்களுக்கு தான் சொல்கிறது. உங்களுக்கு பசங்க, பேர பசங்க, குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்கள வந்து நிக்நேம் வச்சு கூப்பிடாதீங்க, பேரை சொல்லி கூப்பிடுங்க.
சரி, உங்களை வந்து யாராவது தம்பின்னு கூப்பிட்டா அவங்ககிட்ட சொல்லிவிடுங்க, என்னையுமே தம்பின்னு கூப்பிடுங்க, என் பேரை சொல்லி கூப்பிடுங்கன்னு சொல்லுங்கள். சிலருக்கு பேர் ராஜான்னு வச்சுருக்காங்க, தம்பி தம்பின்னு கூப்பிட்றாங்க. ராஜானா எப்படிப்பட்ட ஆள்? அப்படி ஒரு கெத்தாக இருக்கணும்ல, தம்பி தம்பின்னு கூப்பிட்டு அவங்களுடைய பேருக்கு அவ்வளோ பேரே ஒரு மந்திரம்ங்க, அவ்வளோ விஷயம் இருக்குது பேருக்குள்ள. இது ஆண் குழந்தைங்களுக்கு மட்டும் தானே, பெண் குழந்தைங்களுக்கு பாப்பான்னு கூப்பிடும்போது என்ன அர்த்தம்? பாப்பான்னு சின்ன பசங்க, உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு அர்த்தம். அப்போ அவங்க தன்மை எப்படி இருக்குது? கிட்டத்தட்ட 45-50 வயசு ஆகுது, நிறைய படிச்சிருக்காங்க. பாப்பான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு இன்னமும் வீட்டில் பாப்பான்னு கூப்பிட்றாங்க. என்ன தெரியுமா ஆகுது? ஒரு டிசிஷன் எடுக்க முடியல, எதுக்காக மற்றவங்க சப்போர்ட் கேட்குறாங்க. பேர் வந்து வேற லெவலில் இருக்குது. ராஜா ராஜேஸ்வரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இருக்குது. ராஜ ஈஸ்வரி பேரே அப்படி இருக்குது. அந்த பேரில் இருக்கிறவங்களோட தன்மை எப்படி இருக்கணும்? பாப்பான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு அந்த தன்மை மாறி விடுகிறது. அதனால எனக்கு 60 வயசு ஆச்சுங்க, எல்லாம் என்னை இப்படி தாங்க கூப்பிட்றாங்க, பரவாயில்ல, இனிமே உங்களை உங்கள் பேரை சொல்லி கூப்பிட சொல்லுங்க. அந்த தாத்தா பாட்டி அம்மா அப்பா அந்த உறவுகள் இருக்கட்டும், ஆனால் பேர் சொல்லி கூப்பிட சொல்லுங்க மற்றவங்கள, சரிங்களா? சரி, பேர் அவ்வளோ முக்கியமானது. இப்போ அந்த பேருக்கான முதல் எழுத்தோட அந்த விஷயத்தை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ இன்னைக்கு பிரபஞ்சம் நமக்கு TAROT CART மூலயமா பி அப்படின்ற எழுத்துக்கான TAROT CART தான் எடுக்க சொல்லியிருக்காங்க. வாங்க இன்னைக்கு பார்க்கலாம். பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோ பாருங்க, சூப்பராக இருக்காங்க பாருங்க. ஆட இதுலேயும் பி இருக்காங்க பாருங்க. இந்த கார்ட்லையும் ஒரு ராணி உட்காந்துருக்காங்க. இந்த பக்கம் ஒரு பில்லர் இருக்குது, இந்த பக்கம் ஒரு பில்லர் இருக்குது, பின்னாடி நிறைய ஸ்டார்ஸ் இருக்குது. இந்த பி அப்படின்னு இந்த பக்கம் ஜேன்னு இருக்காங்க. பி இதுலேயும் பி இருக்குது பாருங்களேன். அப்போ பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருக்கிறது ஒரு மெஜிக்கான விஷயமா தான் கொடுத்துருக்காங்க, ஒரு சூப்பரான விஷயமா தான் கொடுத்துருக்காங்க. உங்கள் பேர் பியில் ஆரம்பிக்கிறதுனால பியில் ஆரம்பிக்கக்கூடிய சில வார்த்தைகள் தெரிஞ்சுக்கலாம். Belief, beyond, become, bless, blessing, blissful. அப்போ இவ்வளோ வார்த்தைகள் பி உங்களுக்கு பியில் ஆரம்பிக்கிறதுனால அவ்வளோ உங்களை தாண்டிய விஷயங்கள் நிறைய உங்ககிட்ட இருக்குது, உங்ககிட்ட இருக்குது உங்களை தாண்டிய விஷயம். அதாவது நீங்கள் என்னவாக நீங்கள் உங்களை நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அதை தாண்டிய விஷயம் உங்களுக்குள்ளே இருக்குது. அதை உங்களுக்கு இன்ட்யூஷன் மூலயமா உங்களுக்கு வெளிப்படும்னு இந்த கார்டு உங்களுக்கு சொல்ல வராங்க. இன்ட்யூஷன் என்னன்னு கேட்குறீங்களா? நமக்கு உள் உணர்வுன்னு சொல்லுவோம். மனசுக்கும் உள் உணர்வுக்கும் நிறைய பேருக்கு வித்தியாசம் தெரிய மாட்டேங்குது. மனசு என்ன சொல்லுது? இப்போ இன்னைக்கு கடைக்கு போகலாமா? சரிவா கடைக்கு போகலான்னு சொல்லுது. அது அன்றைக்கி போய் அதை சாப்பிடலாம் சாப்பிடலாம்னு சொல்லி ஆசைப்படுது. இதெல்லாம் மனசு. ஆனால் இன்ட்யூஷன் ஒன்று சொல்லும், இன்றைக்கி கடைக்கு போகாத, அமைதியாக வீட்டில் உட்கார, ஒரு நல்ல விஷயம் உனக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லுது. இது இன்ட்யூஷன். இன்ட்யூஷன் எப்பயுமே வந்து நம்மக்கிட்ட செய்யாதன்னு சொல்லாது, செய்யின்னு சொல்லும். இப்போ கடைக்கு போகலாமா இல்லை வீட்டில் இருக்கலாமா அப்படின்னா, நீங்கள் கடைக்கு போகிறது நல்லதாக இருந்தால் கடைக்கு போன்னு சொல்லும். வீட்டில் இருக்கிறது நல்லதாக இருந்தால் கடைக்கு போகாதன்னு சொல்லாது, வீட்டில் இருன்னு சொல்லும். அதுதான் இன்ட்யூஷன். இன்ட்யூஷன் ஒரு தடவை வரும், மறுபடியும் அதை ஆராய்ச்சி பண்ணாது. ஆனால் மனசுக்குள்ளே வர எண்ணங்கள் மறுபடியும் மறுபடியும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். கடைக்கு போனால் அது கிடைக்குமா கிடைக்காதா, வேணுமா வேணாமா, வாங்கலாமா கூடாது, இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தனித்திறமை இருக்குது பாருங்கள், அந்த இன்ட்யூஷனுங்கிற விஷயத்தை கனெக்ட் பண்ணிக்கோங்க, பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணுங்க. இது எப்படி கனெக்ட் பண்ணுதுன்னு கேட்குறீங்களா? சிம்பிள் டெக்னிக்ங்க.
நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு அழகான சூரிய உதயம் வர நேரத்தில், ஏர்லி மார்னிங் ஒரு 5, 5:30 அந்த நேரத்தில் இப்போ சூரிய உதயம் வராங்களா, அந்த நேரத்தில் என்ன பண்ணுங்கள், மொட்டை மாடி அந்த ஓப்பன் ஏரியா அந்த மாதிரி போய் உட்காந்துக்கோங்க. இல்லை பால்கனி இருந்தாலும் போய் உட்காந்துக்கோங்க. ஓப்பன் ஏரியா இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு. இல்லைங்க எங்கள் வீட்டில் மொட்டை மாடியும் கிடையாது, பால்கனியும் கிடையாது, வீட்டுக்குள்ளே உட்காந்து பரவாயில்ல, வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கோங்க. உங்கள் துரிய சக்கரம்னு சொல்லுவாங்க, இந்த க்ரௌன் சக்கரம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த க்ரௌன் சக்கரால கவனத்தை வச்சுக்கோங்க. கண்ணை மூடி உக்காந்துக்கிட்டு இந்த க்ரௌன் சக்கரில் கவனத்தை வச்சுக்கிட்டு I am connected with divine, I am connected with divine, நான் இறைநிலையுடன் இணைந்து கொண்டிருக்கிறேன். உங்கள் கவனம் ஃபுல்லாக இங்கே இருக்கணும். நான் இறைநிலையுடன் இணைந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. நான் இறைநிலையுடன் இணைந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. சொல்லிக்கிட்டே ஒரு நேரத்துக்கு அப்புறம் மனசு அமைதி அடையும், வார்த்தைகள் நின்று விடும். வார்த்தை நின்ன பிறகு அமைதி அடைந்த பிறகு மனசு அப்படியே அமைதியாக உட்காந்துருக்க, கவனம் இங்கே மட்டும் இருக்கட்டும். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கவனமும் இங்கே இருக்காது. நீங்கள் இங்கே இருக்கீங்கன்னு உங்கள் நினைவே இங்கே இருக்காது. அமைதியாக இருப்பீங்க, எந்த ஒரு நிலைக்கு போயிடுவீங்க. அப்படியே அமைதியாக கண்ணை மூடி உட்காந்துருங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு சின்னதாக முழிப்பு வரும். முழிப்புனா கண் இருக்காது, ஒரு தாட் ப்ராசஸ் கிரியேட் ஆகும். இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கிறேன், மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கேன், இப்போ கண்ணு திறக்கணுமா முழிக்கணுமா, அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு தாட் கிரியேட் ஆகும். அதுக்கப்புறம் தாட் கிரியேட் ஆன பிறகு பொறுமையாக அப்படியே கண்ணை திறந்து பார்த்துட்டு அப்புறம் ஏஞ்சி வந்துருங்க. இதை தினமும் செய்யுங்க. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்ட்யூஷன் பவர் சூப்பராக டெவலப் ஆக ஆரம்பிக்கும். உங்களுக்குள்ளே இருக்க இன்ட்யூஷன் என்ன தெரியுங்களா? இறைவன் உங்ககிட்ட பேசுகிற லாங்குவேஜ் தான் இன்ட்யூஷன். உங்களுக்குள்ளே இருந்தும் பேசுவார், பல நேரங்களில் வெளியிலேருந்து பேசுவார். எப்போ நம்ம உள்ளுக்குள்ளே பேசுறது கவனிக்கலைன்னா வெளியில் இருக்கிறத கவனிக்க வைப்பார். உதாரணத்துக்கு நம்ம அப்படியே அமைதியாக உட்காந்துருப்போம். நம்ம இன்னைக்கு பிஸ்னஸ் பண்ணலாமா என்ன பண்ணலாம் அப்படின்னு அப்படியே அமைதியாக உட்காந்துருப்போம். அங்கேருந்து யாரோ ஃபோன் பேசிட்டு போவாங்க. நம்ம இந்த விஷயம் பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு உட்காந்துருப்போம். அங்கே யாரோ ஃபோன் பேசிட்டு போவாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருப்பா, ஏன் பாடு அவசரப்படுறேன்னு சொல்லிட்டு போவாங்க. இது யாருக்கு? உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுக்குற லாங்குவேஜ். இன்ட்யூஷன் நமக்குள்ளே மட்டும் இல்லைங்க, நம்ம உள்ளுக்குள்ளே தான் வரும். நமக்கு அது புரியலை போது பிரபஞ்சம் வெளியிலேருந்து எங்கேயாவது கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. பிரபஞ்சம் எப்பயுமே நம்ம கூட பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. நமக்கு அது சரியாக புரிய மாட்டேங்குது. ஏன்னா எப்பயுமே நம்ம பிஸியாக இருக்கிறோம். எங்கே பிஸியாக இருக்கோம்னு தான் தெரியல, ஆனால் பிஸியாக இருக்கிறோம். எப்போ கேட்டால் நான் ரொம்ப பிஸி, நான் அதை பண்ணிகிட்டு இருக்கேன், இதை பண்ணிகிட்டு இருக்கேன். சரி, சந்தோஷமாக இருக்கீங்களா? சந்தோஷமாவா? தெரியலீங்களே. நிம்மதியாக? அச்சோ நிம்மதியாங்க இல்லை. அப்புறம் என்னத்தை பிஸியாக இருக்கீங்க? நிம்மதி இல்லை, மகிழ்ச்சி இல்லை, சந்தோஷம் இல்லை, எதுவுமே இல்லை. அப்புறம் என்னத்தை பிஸியாக இருக்கீங்க? பிஸியாக நான் சந்தோஷமாக பிஸியாக இருக்கிறேங்க. சந்தோஷமாக இருக்கிறதே நான் பிஸியாக இருக்கிறேங்க அப்படி கூட சொல்லலாம். நிம்மதியாக இருக்குங்க. என்னப்பா பண்ணிட்டு இருக்க? நான் நிம்மதியாக இருக்கேங்க, அதில் பிஸியாக இருக்கிறேன். நிம்மதியாக இருக்கிறதுல பிஸியாக இருக்கிறேன். நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்? பிஸியாக வேலை செய்யறதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். வேலை செய்யறது மட்டும் கிடையாது, நிம்மதியாக இருக்கிறது பிஸி, ஹாப்பியாக இருக்கிறதுல பிஸி. புரியுதுங்களா? பாருங்கள், பிஸி கூட பியில் தான் ஆரம்பிக்குது, சரிங்களா? அதனால் பிஸியாக இருங்க இனிமேல் எல்லாரும், சரிங்களா? ஓகே. ஆக மொத்தம் உங்களுக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்கள் உங்களுடைய இன்ட்யூஷனை கவனிக்க ஆரம்பிங்க. அது உங்களோட குடும்ப விஷயமாக இருக்கட்டும், உங்கள் பொருளாதார விஷயமாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஒரு சஜஷன் சொல்லணும், இல்லை மற்றவங்ககிட்ட கேட்டு, இன்னொன்று முக்கியமான விஷயம், மற்றவங்ககிட்ட கேட்டு வாங்குறீங்க, ஒரு விஷயம் கேட்டு சஜஷன் கேட்குறீங்கன்னா அவங்க சஜஷனை கேட்டுக்கோங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாதீங்க. உங்களுக்குள்ள இன்ட்யூஷன் சொல்ல அதை கவனிங்க, அதை பயன்படுத்துங்க, அதை பலப்படுத்துங்க, இன்ட்யூஷனை பலப்படுத்துங்க, சொல்கிறத கேளுங்க. உங்களுக்குள்ளே இருக்க ஒரு உள் உணர்வை நீங்கள் கவனிக்க ஆரம்பிங்க.
உங்கள் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக மாறிக்கொண்டு இருக்கிறது. இப்போ மொத்தமாக சொல்ல வரணும் என்னன்னா, பொறுமையாக இருங்கள், நிதானமாக இருங்கள். உங்களுக்குள்ள என்ன தோணுதோ அதை கவனிக்க ஆரம்பிங்க. கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கான டிசிஷன் எடுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக, செழிப்பாக, சூப்பராக மாறிக்கிட்டு இருக்கு, மாறிடுச்சு. வாழ்க வளமுடன்.